லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. ஈஸ்வரானுகிரகம், பகவத் கிருபை. நவ கைலாயத்துல பாபநாசம்ங்கிற அற்புதமான ஒரு சிவாலயம். தாமிரபரணி நதி ஆகாசத்துக்கும் பூமிக்கும் நடைப்பட்டு இருக்கக்கூடிய இடம். தாமிரபரணி நதி தீரத்துல ஸ்நானம் பண்ணிட்டு சிவதரிசனம் பண்றதே ஒரு பரமானந்தம் ஏற்படும். வார்த்தையால சொல்ல முடியாது, அத்தனை அற்புதம். இந்த நதி அங்க இருக்கக்கூடிய அந்த தீர்த்தம் நிறைய பேர். பாப விநாச தீர்த்தம், அகஸ்திய தீர்த்தம், பத்ம தீர்த்தம், இப்படிலாம் அந்த தீர்த்தத்துக்கே பெரும் பெருமை. agasthiyarுக்கு சிவபெருமான் கைலாய பர்வதமாக காட்சி கொடுத்து உமையம்பிகையை கரம் பற்றிய விவாகோக்தமா நடந்த எல்லா விவரணங்களையும் காட்டி கொடுத்த ஸ்தலம். தேவேந்திரனுடைய ஐராவதம் பூஜை பண்ண சிவாலயம். இதெல்லாம் புராண சிறப்பு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ambaal அழகிய வரப்பிரசாதி, உலகம் மண் உலகம்மை பேசும் தெய்வம்னு சொல்லலாம். மனுஷா போய் உட்கார்ந்துட்டு வெகு தொலைவில் அம்பாளுடைய திருமுகத்தை அப்படி உட்கார்ந்து பார்த்து தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய தாபத்தெல்லாம் கொட்டி தீத்தா க்ஷண காலத்தில் ambaal தன்னுடைய பார்வையினாலேயே அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய ஒரு திவ்யக்ஷேத்திரம். அற்புதமான ஒரு சிவாலயத்துல உலகம்மைங்கிற அருளாட்சி பண்ணக்கூடிய சக்தி பீடமாக இருக்கக்கூடிய அந்த திவ்ய கஷேத்திரத்துல ஜெகன்மாதாவினுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். அத்தனை பேரும் அறிந்து கொள்வோம், ஆனந்தமடைவோம். ஓம் நம சிவாய.